ஐநூறாவது நூற்றாண்டிலிருந்து ஆயிரத்தி ஐநூறாவது நூற்றாண்டு வரை அந்த ஆயிரம் வருஷங்கள் மிடில் ஏஜஸ்ன்றாங்க. இந்த மிடில் ஏஜஸில் ஒரு நிறைய கத்தீட்ரல்கள் கட்ட ஆரம்பித்தாங்க. சபைகளை பெரிய பெரிய கத்தீட்ரலாக கட்டுற ட்ரெண்டெல்லாம் அப்போ வந்தது. பெரிய கத்தீட்ரல் கட்ட ஆரம்பித்தாங்க. அப்போ ஒரு கத்தீட்ரல் வேலை நடந்துகிட்டு இருக்கான், கட்டுற வேலை. இந்த பெரிய மனுஷன் இதுக்கெல்லாம் பெரிய உதவுகிறவர், அவர் வந்து அப்படியே பார்த்துட்டு இருந்தாராம். வேலை செய்கிறவங்ககிட்டலாம் போய் விசாரிச்சாராம், எப்படி நடக்குது வேலை, என்ன வேலை, நீங்கள் என்ன செய்கிறீங்க. போய் அந்த ஸ்டோன் மேசன், அந்த குளத்து வேலை செய்கிற ஆள்கிட்ட கேட்டாராம், என்னப்பா எப்படி போயிட்டுருக்கு வேலை அப்படின்னு. அவன் சொன்னான்னா, ஐயா இந்த செவரை கரெக்டாக லெவலாக வைக்கணும்னா, நேராக நிறுத்தணும்னா அதில் எவ்வளோ பெரிய ட்ரிக் இருக்குது தெரியுமா, அது எவ்வளோ கரெக்டாக பண்ண வேண்டியதாக இருக்குது தெரியுமா, இதுக்கு எவ்வளோ திறமை தேவைப்படுது தெரியுமா அப்படின்னு அவன் தன்னுடைய இதை சொல்கிறானான். அந்த கிளாஸ் இது வைப்பாங்க கத்தீட்ரல்லாம், கிளாஸ் ஒர்க்கெல்லாம் நிறையா இருக்கும். அவன்கிட்ட போய் கேட்டால் அவன் சொல்கிறான், அந்த கிளாஸ் ஒர்க்கெல்லாம் எவ்வளோ அருமையாக செய்ய வேண்டியதாக இருக்குது தெரியுமா, இதுக்கு எவ்வளோ கை வேலை தேவைப்படுது தெரியுமா அப்படின்னு அவன் சொல்கிறானா. கார்பெண்டர்கிட்ட போய் பேசினான், அந்த கார்பெண்டர் சொல்கிறான், ஐயா இந்த பில்டிங் இந்த கூரை கீரை எல்லாம் ஏன் இதை நம்பி தான் இருக்குது, சட்டங்களெல்லாம் எப்படி அமைச்சிருக்கேன் பாருங்கள், என்ன மாதிரி பண்ணியிருக்கேன், இதுக்கு எவ்வளோ திறமை தேவைப்படுது தெரியுமா, பிரமாதமாக பண்ணியிருக்கேன், இந்த கூரையே நான் பண்ண வேலையில் தான் நிற்கிதாக்கும் அப்படின்னு. நானா கடைசியாக அவர் பார்த்தாராம், அங்கே ஒரு ஒரு அம்மா வந்துக்கிட்டு இருந்தான், தொடப்பத்தை கையில் வச்சுட்டு ஒரு பக்கெட்டை வச்சுட்டு இருக்குதான், வந்துட்டு இருக்குது. அந்த அம்மாவை கூப்பிட்டு கேட்டிருக்காரு, நீ என்னம்மா பண்ணிகிட்டு இருக்க, உன் வேலை எப்படி போயிட்டுருக்குன்னு. அந்த அம்மா சொன்னிச்சான், நான் என்ன பண்ணுறேன்னா கடவுளுக்காக ஒரு பெரிய கத்தீட்ரலை கட்டி கொண்டிருக்கிறேன் அப்படின்னுச்சான். அதுதான் Protestant idea of work. Protestant மார்க்கத்தில் வேலைனா என்னங்கிறதுக்கு அந்த அம்மா கொடுத்த விளக்கம் தான் கரெக்டு. மற்றவங்களாம் சொன்னாங்க சரிதான், ஆனால் இந்த அம்மா சொன்னிச்சு பாருங்க, கர்த்தருக்காக நான் ஒரு பெரிய கத்தீட்ரலை கட்டி கொண்டிருக்கிறேன். அந்த வார்த்தைகள் என்ன இருக்குது கவனிங்க. நான் செய்கிற வேலை யாரோ ஒரு மனுஷனுக்காக நான் கூலி வேலை செஞ்சிட்டு இல்லைங்க, பெருகிட்டு இல்லை, குப்பை அள்ளிட்டு இல்லை, நான் கர்த்தருக்காக செய்து கொண்டிருக்கிறேன். நான் செய்கிற வேலை கர்த்தருக்காக நான் செய்கிற வேலை, கர்த்தருக்காக கத்தீட்ரலே நான் கட்டிட்டு இருக்கிறேன். நான் செய்கிற வேலை இழிவான வேலை கிடையாது, இது ஒரு சாதாரண வேலை கிடையாது, கேவலமான ஒரு வேலை கிடையாது. இது கர்த்தருக்காக ஒரு ஆலயத்தை கட்டுற வேலை. வேலையை பற்றி எவ்வளோ பெரிய உயர்வான எண்ணம் பாருங்க. அந்த உயர்வான எண்ணத்தை தான் ப்ராட்டஸ்டன்ட் சபை வெளியே கொண்டு வந்தது. அதை